என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு
என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
இன்று நாம் பார்க்க போவது சிவபுராணம் பகுதி 7.
தாட்சாயினி மீது மிகுந்த அன்பு. தட்ச பிரஜாபதியின் 60 புத்திரிகளில் தாட்சாயினியும் ஒருவர்.
தட்ச பிரஜாபதியின் 60 மகள்களில் தாட்சாயினியே தட்ச பிரஜாபதியின் விருப்பத்திற்கு உரிய மகள் ஆவார். தட்ச பிரஜாபதி மற்ற பெண் புத்திரிகள் மீது காட்டிய அன்பை விட தாட்சாயினி மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டார்.
தாட்சாயினி சதி என்றும் அழைக்கப்பட்டாள்.
திருமாலை வணங்கி வழிபட்டு வந்த பிரஜாபதி தன் வம்ச மக்களையும் அவ்வாறு வழிபடச் செய்தார்.
தாட்சாயினியும் திருமாலை பக்தியோடு வழிபட்டார்.
தாட்சாயினி எல்லா வேதங்களையும் உபநிடங்களையும் முறையாக பயின்று தேர்ச்சி பெற்றார்.
இதனால் என்னவோ மற்ற பிள்ளைகளை விட தாட்சாயினி மீது மிகுந்த அன்பு கொண்டார்.
தாட்சாயினி இளமை பருவம் அடைந்ததும் சிவபெருமானை பற்றிய செய்திகளை அறிந்து அவரை பற்றிய தகவல்களை அறிந்தார். ஒரு சமயம் அவரை காணும் வாய்ப்பு தாட்சாயினிக்கு உண்டாயிற்று. அந்த நொடியில் சிவன் மீது தாட்சாயினி மையல் காதல் கொண்டாள். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் காணலாம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளம்.